தெரிஞ்சது என்னங்க ஆச்சரியம். ஆஹா.
ஆட்டுக்கு போய் நீ பலியாயிருவ. போயிடு, ஒழுங்கா ஓடி போயிரு.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க. சுவாமி, சுவாமி, எங்களை மன்னிக்கணும் சுவாமி. உங்க மகிமை தெரியாத முரட்டு ஆத்மாக்க நாங்க. நீங்க இங்க எப்படி சாமி வந்து சிக்கிக்கிட்டீங்க?
jeevakarunyam என் முக்கியமான லட்சியங்களில் ஒன்றாகும். எந்த உயிரிடத்திலும் இரக்கம் காட்டுதல் எல்லோருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு அவசியம் என்பது என் கொள்கை. அதனிலும் மிக அவசியமானது ஆலயங்களில் உயிர் பலியை அறவே ஒழித்தல். அதற்காகவே நானே இங்கு வந்தேன்.
ஆனா அதுல பெரிய சிக்கல் இருக்கு. இது ஜமீன்தாருடைய க்ஷேமத்திற்காக நடத்தப்படும் காரியம். அவருக்கு 2 மனைவிகள். மூத்ததாரத்துக்கு மகோதரம், இளைய மனைவிக்கு பிரம்மராட்சசம். அவருடைய வாழ்க்கையே பாலைவனம் போல ஆயிட்டது சுவாமி. அதுக்காக சென்னையில இருந்து அஷ்டாவதான ஆனைமுக பாவலர் அப்படிங்கிறவர் வந்து இங்க தங்கி ஒரு மண்டலம் சண்டி பூஜை நடத்தி இருக்காரு. அதனுடைய கடைசி நாள் இன்னைக்கு. அதை முன்னிட்டு நடத்தப்படும் பூஜை இது. ஏறு மாறானா தங்கள் மேல பழி வந்து தாங்கள் அவருடைய அடங்காத கோபத்துக்கு ஆளாயிடுவீங்களோன்னு பயப்படுறோம் சுவாமி.
பயம் வேண்டாம், பலியை நிறுத்துங்கள், பத்தினிமார் குணமடைவார்கள்.
நல்வாக்குக்கு நன்றி. தங்களுடைய நல்வாக்காலும் தரிசனத்தாலும் விபூதியாலும் மூலிகைகளாலும் தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து ஓடாத பேய் பிசாசுகள் அத்தனையும் ஓடி கருங்குழியில அநேக ஆச்சரியங்கள் நடந்திருக்கிறத நான் அறிவேன். ஆனா அகங்காரம் பிடிச்ச மனுஷங்க, பெரிய பணக்காரங்க, இவங்க அழைச்சா தாங்கள் அவங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்றதில்லை அப்படிங்கறது எனக்கு நல்லா தெரியும். அதனால நான் தங்களை இங்க அழைக்க அஞ்சினம் பிரபு. ஆனா அம்பலவாணன் அருளால தாங்களே எங்களுடைய எல்லைக்குள்ள வந்துட்டீங்க. எனக்காக எங்க எஜமானுடைய வீட்டுக்கு நீங்க எழுந்துள்ளனா நான் அதுக்காக தங்களுக்கு என்னைக்கும் கடமைப்பட்டவனா இருப்பேன் பிரபு. அவங்களுடைய வியாதிகள்லாம் தீர்ந்து ஜமீன்தாருடைய வாழ்க்கை துளிர்த்தா இந்த கோயில் முன்னால் நடக்கக்கூடிய பலிகளை எல்லாம் நான் அடியோட தடுத்து நிறுத்திடுறேன். அதோட ஜீவகாருண்ய பிரச்சாரமும் எங்களால ஆனவரை செய்யலாம் சுவாமி.
அருட்பெருஞ்சோதியின் கருணையால் தாங்கள் கோரியது நிறைவேறும். நாளை வருகிறேன்.
அப்படியே.
என்ன அழுகிற? அவங்கவுங்க செய்த பாவம் அழுதா போயிடுமா?
அவசரமா அரை மண்டலம் அயன பூஜை செய்யணும்னு அஷ்டாவதானம் கொடுத்து ஜாவிதா. என்னங்க?
இந்த லட்சணத்தை படிக்க வேற சொல்றியா? என்ன எழுதிருப்பாருன்னு தெரியாது. ஆடு, கோழி, கல்லு, சாராயம், பாதம், பிஸ்தா, பாலு, எந்திரம் எழுத தங்க தகடு, இதுகளைத்தானே எழுதிருக்க போறாரு.
ஆமாங்க.
வேற என்ன எழுதிருக்க போறாரு? சண்டி பூஜை ஒரு மண்டலம் ஆயிடுச்சு, இனிமே அயன பூஜை அரை மண்டலம் போல் இருக்கு. நல்லா இருக்கியா கதை இது?
ஜெய் சண்டிகே அநாதரட்சகி பத்ரகாளி.
பாருங்கள் ஐயா, சகலகலா வல்லப அஷ்டாவதான யானை முக பாவலா சுவாமிகளே, 1000 நமஸ்காரம்.
ஸ்ரீ சண்டிகேஸ்வரியின் கிருபையினால் 2000 ஆசீர்வாதங்கள் பெருக கடவாய்.
என்னையா விஷயம்?
ஒண்ணுமே இறங்க.
சரி,
கேட்டீங்களா சத்தத்தை?
கேட்டேன்.
பாத்தீங்களா ஓட்டத்தை?
இன்னும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
புஷாம்பார் விபூதிய கையில் அசாபார் ஒரு அடியை இங்கே அவ்வளவையும் தாங்கினேன்.
நானும் தான் தாங்கிக்கிட்டு இருக்கேன்.
அந்த தாங்கள் வேறே, இந்த தாங்கள் வேறே. தங்களை பார்ப்பதே குதிரக்கொம்பாக இருக்கிறதே, ஏன்?
வீட்டுல இருக்கிற கஷ்டம் தாங்க முடியாம தான் காட்டு பக்கமா சுத்திக்கிட்டு இருந்தேன். ஏதோ மண்டல பூஜை நடந்து முடிஞ்சிருக்கே, கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்னு நினைச்சேன். முன்னைய விட இப்ப அதிகமா தான்யா இருக்கு.
ஜமீன்தார்வா, உங்களுக்கு ஒண்ணு இல்லை, எங்கு போய்விட்டன?
சொல்லுங்க, என்னய்யா அது?
தன்னம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒண்ணும் இல்லை.
சொல்லுங்க ஐயா.
என் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை.
ஓ மேல மட்டும் என்னய்யா, மந்திரம், தந்திரம், வைத்தியம், ஜோசியம், கோவில், குளம், பிரசங்கம், பாராயணம் எல்லாத்திலுமே இப்ப எனக்கு நம்பிக்கை அத்து போச்சியா.
என் செய்வது, என் செய்வது? சில போலி பெயர்கள் வந்து உங்களை காலி செய்து விட்டார்களே, பரிதாபம் பரிதாபம். ஜமீன்தார் வாழ், அணையப் போகும் விளக்குத்தான் சுடர் விட்டெறியும், சுடர் விட்டெறியும்.
சொல்லும்,
அதை போல விலக வேண்டிய சமயம் வந்தாச்சு. இது பண்ணது அட்டகாசம் பண்ணது, காசம் பண்ணது.
எது பண்ணுது?
அது சாதாரணமான பேயாது.
என்ன பையா?
அன்றன்று ராட்சசன் ராட்சசன்.
உமக்கு தாயா பொருந்தும் இந்த பேரு. அவளை பிரம்மராட்சசம் பிடிச்சிருக்கு, என்ன நீ பிடிச்சுக்கிட்டு இருக்க? ஆனா ஆளை விடியா,
விடுங்க, எங்க போச்சு?
போய் பாரு.
ஐயா, ஜோதி ராமலிங்க சுவாமிகள் வர வேண்டிய சமயம். நீங்க கொஞ்சம் பொறுமை இழக்க கூடாது. இத கடைசி முயற்சியா நினைச்சு
ஆகட்டும், எனக்கு நம்பிக்கையும் இல்லை, விருப்பமும் இல்லை. இவ்வளவு நாளா நம்ம ஜமீன்ல உழைச்ச உமது உத்தம உள்ளத்திற்காக நான் ஒப்புக்கிறேன். ஆனா அவரை நான் ஒரு குருட்டு நம்பிக்கையில சோதனை போட போறேன். வலது நாற்காலியில வந்து உட்கார்ந்தா வந்து வணங்குவேன், இடது நாற்காலியில வந்து உட்கார்ந்தா வரமாட்டேன். கேட்டா வீட்டுல இல்லைன்னு சொல்லிடுங்க. அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து நீங்களே பாருங்க.
அஷ்டாவதானம் அசைக்க முடியுமா? ஆனைமுகம் அப்படி அடக்கிடுவேன். பாவல பாதாளத்துக்குள்ள ஒரு தள்ளுவேன். இனிமே யார் மேலேயாவது பிடிப்பியா? என்ன கேவலமா பேசுனீங்களா பாத்தீங்களா? நான் ஒரே அடக்க அட்ட.
சுவாமி, நான் இதுவரை செய்த அபராதம் அனைத்தையும் மன்னிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை வறண்ட பாலைவனமாகிவிட்டது, இருண்ட வீடாகிவிட்டது. ஒரு மனைவிக்கு பகவதரம், மற்றொரு மனைவிக்கு பிரம்ம ராட்சசம். சுவாமி,
அழைத்து வாருங்கள்.
கனகமில்லையா, சீக்கிரமா போய் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர சொல்லுங்க. சுவாமி, 6 வருடங்களுக்கு பிறகு இவள் அடக்கமாகவும் மௌனமாகவும் நிற்பதை இன்றுதான் பார்க்கிறேன்.
சாமியை பார்த்த உடனே அம்மாவை பிடிச்ச போய் ஓடிடுச்சுங்க சம்மா.
அப்படியா?
அடக்க உடக்கமா வந்து விபூதி வாங்கிட்டாங்க.
ஆஹா
இத்திருநீரை 3 முறை உட்கொண்டால் வியாதிகள் நீங்கிவிடும்.
சுவாமி, எங்கள் வம்சம் தங்களுக்கு கடமைப்பட்டது. தங்கள் விருப்பம் எதுவோ அதை தெரிவித்து அந்த பணியில் ஈடுபட்டு சேவை செய்யும் வாய்ப்பை எனக்கு அளிக்க வேண்டும் சுவாமி.
என் விருப்பம் எதுவும் இல்லை, எல்லாம் அவன் விருப்பம். அன்பும் கருணையும் உலகெங்கும் பரவ வேண்டும். சமரசமும் சன்மார்க்கமும் தழைத்தோங்க வேண்டும். அமைதியும் ஆனந்தமும் நிலவ வேண்டும். அதற்கு தாங்கள் என்ன சேவை செய்ய முடியுமோ அதை செய்தால் போதும்.
அப்படி வேட்டவலம் ஜமீன் எல்லைக்குள் என்னால் என்ன செய்ய முடியுமோ